மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட அடுத்த படம் ட்ரெயின். நம்ம மிஷ்கின் இயக்கத்தில், கலைப்புலி தானு இயக்கத்தில் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கிற படம். இப்போ இந்த படம் மிஷ்கின் கூட்டணி அப்படிங்கும் போதே எல்லாருக்கும் இது வந்து ரெண்டு விதமான படமாக பண்ணுவார் நம்ம மிஷ்கின் அவர்கள். ஒன்று அஞ்சாதே யுத்தம் செய் துப்பறிவாளன் மாதிரியான ஒரு கமர்ஷியலாகவும் அதே சமயத்தில் அவருடைய அந்த டார்க் மூடும் இருக்கிற மாதிரியான ஒரு படம். அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி தான். அதே மாதிரி நந்தலாலா, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், பிசாசு இந்த மாதிரியான முழுக்க முழுக்க டார்க்கான படமும் நம்ம மிஷ்கின் எடுப்பார். இப்போ இந்த படம் ஆரம்பிக்கும் போது எப்பேற்பட்ட படமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்கும் இருந்துச்சு இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலையும் அந்த படத்தை நான் எந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் மிஸ்கினே அழகாக விளக்கியிருக்காரு. நான் வந்து தானு சாருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியே படம் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் அப்போது நான் சொன்ன கதை அவர் பிடிக்கல. எனக்கு என்னடா நம்ம கதையை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆனால் இப்போது இந்த கதையை சொல்லி ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் தானு சாரை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதாவது ஒரு தயாரிப்பாளர் தான் அவர். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி நான் வந்து வெளியே கடன் வாங்கி தான் அந்த படத்தை பண்ணுறேன். ஸோ அந்த கடனை எப்படி அடைப்பேனா இந்த படம் ஜெயிச்சா மட்டும்தான். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு படம் ஜெயிக்கணும், ரெண்டாவது அந்த படம் நல்ல படமாகவும் இருக்கணும், அதுதான் என் கம்பெனிக்கு பெருமை. மூணாவது ஒரு இயக்குனராக உனக்கும் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் அப்படின்னாரு. அதை நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக தான் இந்த ட்ரெயின் பண்ணுறேன். அதே சமயம் நம்ம தம்பி விஜய் சேதுபதியும், சார் நான் இப்போ தான் வளர்ந்து வர ஒரு ஹீரோ, ஸோ உங்கள் மூடில் ரொம்ப டார்க்காக எடுத்துடாதீங்க சார், எனக்காக கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் கமர்ஷியலாக எடுங்க சார் அப்படின்னு சொன்னார். நான் உண்மையாலுமே தானு சாருக்காகவும் அன்பு தம்பி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்காகவும் நான் வந்து முழுக்க முழுக்க என்னுடைய விஷனை வச்சுக்கிட்டு அதே சமயத்தில் டார்க் மூடாக இல்லாமல், ராவாக இல்லாமல், ரகுடாக இல்லாமல் காம்ப்ரமைஸ் பண்ணி கமர்ஷியலாக இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு மிஷ்கின் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாதே மாதிரி, ஒரு யுத்தம் செய் மாதிரி, ஒரு விஷாலுக்கு துப்பறிவாளர் மாதிரி இந்த ட்ரெயினும் ஒரு அதக்கலமான மிஷ்கின் ஸ்டைல் கமர்ஷியல் படமாக வெற்றி பெறும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.